thirumavalavan இன் கார் வழக்கறிஞர் மீது மோதியதைத் தொடர்ந்து கேள்வி எழுப்பிய வழக்கறிஞரை விசிகவினர் பொதுவெளியில் விரட்டியடித்தனர். பார் கவுன்சில் உள்ளே சென்று தாக்கும் அளவுக்கு போலீசாரின் முன்னிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றது ஊடகங்கள் மூலம் வெளிவந்தது. இந்த சம்பவத்தை கேள்வி எழுப்பிய அண்ணாமலை மீதும் ஒளிபரப்பு செய்த தனியார் ஊடகம் மீதும் விசிகவினர் நடந்த விதம் ஆளும் கூட்டணி கட்சியான திமுகவை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் வரை முகம் சுளிக்கச் செய்தது. இது ஒருபுறம் என்றால் இந்த சம்பவம் குறித்து நீதிபதி கடுமையான கேள்விகளை தமிழக காவல்துறையை நோக்கி எழுப்பினார். சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்த thirumavalavan இன் கருத்து பிரச்சனையை வளர்க்கும் விதமாக தெரிகிறது. ஏன் சிசிடிவி காட்சிகள் தெளிவாக இருக்கும்போது காவல்துறை இரண்டு தரப்பு மீதும் வழக்கு பதிவு செய்தது என்று கேள்வி எழுப்பினார். இது விசிகவிற்கு தலையில் ஓங்கி கொட்டியது போன்று அமைந்தது. இந்த விஷயங்கள் எல்லாம் மாநிலத்துடன் முடிவடைந்தது. ஆனால் மதுரையைச் சேர்ந்த விசிகா நிர்வாகி சிறுத்தை கனி பேசியது தற்போது திருமாவின் பதவிக்கே வேட்டு வைத்திருக்கிறது. பிரதமர் வாகனத்தை தமிழகம் முழுவதும் மறிப்போம், அண்ணாமலையை ஒருமையில் விமர்சனம் செய்ததோடு பாஜக வேட்டி கட்டி நடக்க முடியாது என குறிப்பிட்டார். இவை அனைத்தையும் தாண்டி பிரதமர் மோடியின் கான்வாயை மறிப்போம் என பேசியது பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு படைக்கு சென்றிருக்கிறது. ஆரம்பத்தில் இதை சாதாரண விஷயமாக தமிழக காவல்துறை கையாண்ட விதமும் இதுவரை பிரதமருக்கே எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேசிய நபரை காவல்துறை கைது செய்யாததும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் thirumavalavan கட்சியின் தலைவர் என்ற முறையில் நடவடிக்கை எடுக்காததும் சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. தமிழகத்தில் தற்போது சர்வீஸில் இருக்கும் காவல்துறையைச் சேர்ந்த உயர் அதிகாரி பிரதமரின் அலுவலகத்திற்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கிறாராம். பிரதமருக்கு எதிராக மக்கள் மத்தியில் கலவரத்தை உண்டாக்கும் வகையில் இது போன்ற ஒரு விஷயத்தை மையமாக வைத்துத்தான் பஞ்சாபில் பிரதமர் வாகனம் மறிக்கப்பட்டது. தேர்தல் ஆதாயத்திற்கு நடந்த விஷயம் பின்னாளில் வெளிவந்தது. மாநிலத்தின் டிஜிபி நீக்கப்பட்டார். அதே போன்று அடித்தளம் thirumavalavan மூலம் போடப்பட்டது போன்று உள்ளது. thirumavalavan கட்சியினர் செயலை கண்டிக்கவில்லை, மாறாக ஆதரிக்கிறார். இது பெரும் பின் விளைவுகளை உருவாக்கும் என தெரிந்தும் தமிழக அரசு மௌனம் காப்பது நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக முடியும் வகையில் அமைந்துவிடும் என கூறியிருக்கிறார். இந்த நிலையில் வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடைபெற்ற விஷயம், விசிகா நிர்வாகி பிரதமருக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்தது போன்றவற்றின் பின்னணியில் முக்கிய விஷயம் வெளிவந்திருப்பதும் இதன் பின்னணியில் இருப்பவர்களை கைது செய்து சிபிஐ விசாரணை வேண்டும் எனவும் விரைவில் நீதிமன்றம் செல்ல சிலர் முடிவெடுத்திருப்பதாகவும் இதன் மூலம் பல உண்மைகள் வெளிச்சத்திற்கு வரும் என்றும் கூறப்படுகிறது. எது எப்படியோ சிறுத்தைகள் பழைய காலம் போன்று சட்டத்தை கையில் எடுக்க நினைத்து நடந்து கொண்டது இப்போது அவர்களுக்கே எதிராக முடிந்திருக்கிறது.